தமிழகத்தில் இன்று 7 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய 7 மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு 10ஆம் தேதி 425 பேருந்துகளும், 11ஆம் தேதி 505 பேருந்துகளும் மற்றும் சென்னை கோயம்பேட்டிலிருந்து நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு 10ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி 55 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னையில் பலத்த காற்றுடன் பெய்த மழையால் தென்சென்னை மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையத்தில் உள்ள CCTV கேமராக்கள் பழுதாகியுள்ளது. பின்னர் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மேற்பார்வையில் பழுதான கேமராக்கள் அகற்றப்பட்டு புதிய கேமராக்கள் பொருத்தப்பட்டன. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் தெற்கே குல்காம் மாவட்டத்தில் ரெட்வானி பையன் பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே பயங்கர துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றது. இதில் பயங்கரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். காங்கிரஸ் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோவில் ராகுல்காந்தி, மோடிஜி, நீங்கள் கொஞ்சம் பயப்படுகிறீர்களா? வழக்கமாக கதவுகள் பூட்டப்பட்ட அறைக்குள் தான் நீங்கள் அதானி மற்றும் அம்பானி குறித்து பேசுவீர்கள். ஆனால் தற்போது முதல் முறையாக பொது இடத்தில் அதானி மற்றும் அம்பானி பற்றி பேசியுள்ளீர்கள் என தெரிவித்துள்ளார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதற்காக உளவு பிரிவில் கர்னல் பதவி வகித்து வந்த 2 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து உக்ரைன் அரசின் பாதுகாப்பு மற்றும் உளவு பிரிவில் பணியாற்றி வந்த தளபதிகள் 2 பேரும் ரஷ்யாவின் உளவுத்துறையினருக்கு துப்பு சொல்லி வந்துள்ளனர். லக்னோவுக்கு எதிரான நேற்றைய ஆட்டத்தில் ஐதராபாத் அணி 9.4 ஓவரில் 167 ரன்களை எடுத்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. லக்னோ அணி வெற்றி பெற்றால் மும்பை பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ளும் என்ற நிலையில் இருந்தது. ஆனால் லக்னோ அணி தோல்வியை தழுவியதன் மூலம் நடப்பு IPL தொடரில் முதல் அணியாக மும்பை இந்தியன்ஸ் அணி வெளியேறியது.